நாங்க வள்ளலார் கோயிலுக்கு சோதி பார்க்க வந்திருக்கிறோம். சாமியை பார்க்க வரோம், போய்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் அருள் சோதியா என்ன சொல்லு?
ஜோதி பெருஞ்சோதி.
மறந்துடுறம்மா. வல்லம்மா வாயில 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 வல்லம்மா. கூட்டத்துல கொஞ்சம் ஒண்ணு ஒன்னா சொல்லு, நான் சொல்றேன்.
கூட்டம் கூட்டம் இருக்கிறதால சரி, கூட்டம் இருக்கிறதால உனக்கு வாயில வரல.
சரி ஒண்ணு ஆஹா ஒண்ணு ஒன்னா சொல்லு.
இப்ப கூட்டம் இல்லைன்னா நீ அப்படியே பொழப்பு கட்டுருவ.
சரி சரி ஒண்ணு ஒன்னா சொல்லு. அரு அற்புதம் சோதி.
என்ன ஒண்ணுன்னா சொல்லணும்? அடுத்த
பாருங்க, வள்ளலார் கோயிலுக்கு போறோம். காசு போட்டு நம்ம இப்ப உள்ள போக முடியாது. இந்த வருஷம் நம்மளால உள்ள போக முடியல. இங்க இருந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம போகலாம். அடுத்த வருஷம் நம்ம சாமி போய் உள்ளார பார்க்கலாம்.
அங்க போய் தான் இருக்கணும். அப்படி போ, அப்படி போ. கொஞ்சம் அள்ளிட்டு வா. செருப்பு செருப்பு.
அடுத்த வருஷம் நம்ம சாமியை போய் போய் உள்ளார சோதி பார்க்கலாம். இந்த வருஷம் நம்ம இங்கே கும்பிட்டு போகலாம். கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி நான் புடவை கட்டி வந்திருக்கேன்ல, அதுக்கு நீ பாடு.
இந்த புடவை கட்டுறதுக்கு இப்ப நான் உனக்கு பாட்டு பாடணும்.
நீ பாடு. நீ பாடு.
கோயிலுக்கு வந்துட்டு இது முக்கியம்,
ஏன் இது என்ன தப்பான விஷயமா?
தப்பான விஷயம் இல்லை.
ஆ
இப்ப நம்ம சாமி கும்பிட தானே வந்திருக்கோம்.
ஆ சரி
இப்ப வந்து உன்னை வந்து
சரி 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 சரி. பின்னி வருஷமா நின்றுட்டு இதெல்லாம் நீ சொல், அதுக்கிட்ட ஏன் சொல்ற?
ஏன் நீ பாட்டு பாட சொன்னது தானே நான் சொல்றேன்.
அது ஏன் அங்கே பப்ளிக்கே சொல்ற? நம்ம தெரியாதானே சொல்றோம்.
பப்ளிக்கா தான் சொல்லுவேன், பப்ளிக்கா இல்ல ஊரே பாக்குற மாதிரி சொல்லுவேன். ஏன் நீ பாட்டு பாட தானே சொன்ன, வேற என்ன தப்பா சொன்னியா?
ஊதாத. ஆ ஆ போ. ஆ
என்னடா ஊத மாட்டேங்குதே, எனக்கு வரவே மாட்டேங்குதே. ஊத.
கண்ணு நோவு, கண்ணு நோவு.
சரி ஐஸ்கிரீம் சாப்பிடு.
அதுக்கு தான் நான் வேணாம் வேணாம்.
சரி ஐஸ்கிரீம் சாப்பிடு, இந்தா வச்சுக்க, சாப்பிடு.
ஐயோ சளி பிடிச்சிட்டு இருக்கம்மா கொஞ்சம்.
நீ தான் கேட்ட ஐஸ்கிரீமு.
நான் கேட்டேன்னா அப்புறம் நினைச்சு பார்த்தேன் சளி பிடிச்சிட்டு இருக்குன்னு வேணான்ட்டேன்.
நினைச்சு பாக்குற வேலை வேணாம்.
ஆ கூலிங் குறைட்டோம்.
கூலிங் குறையுமா? சரி
என்ன இருக்கு ஒண்ணும் இல்லை, வாங்க வாங்க.
வா வா வா, மறைஞ்சுக்கிட்டு வராத.
ஒரு தம்பிக்காரன் கேட்கறான், இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிறான்.
யா அது என்ன, அது சின்ன பிள்ளைங்க விளையாடுறது, அதுல போறன்ற போறியா?
சும்மா சொல்றேன் நான், சும்மா
இன்னைக்கு கூட்டம். வா வா
உங்களுக்கு பயமா இருக்காதா?
வா.
ஊந்தாதான் ஊந்தாதான்.
என்ன கேக்குற அந்த தம்பிட்ட?
கொஞ்சம் பொறுமையா சுத்த சொன்னா மயக்கம் மயக்கம் வந்து என்ன செய்யும்?
ஏன் அப்புறம் இது வேகமா தான் சுத்தும். மயக்கம் வரும்போது ஏன் வர?
ஆ இறங்கு தான் காசு கொடுன்னு சொன்னான்ல, காசு கொடுத்துன்னு தானே சொன்னான். அதெல்லாம் பயமா இருக்குன்னா கொடுத்துருவாங்க.
இழுத்துருவாங்கல்ல.
கொஞ்சம் பொறுமையா ஓட்டு தம்பியா, கொஞ்சம் பொறுமையா சுத்து. பாய் பாய் சொல்லு, பாய்.
ஹாய் பாயா, இன்னும் கொஞ்ச நேரம் போனா தெரியும்.
சொன்னாரா எதுவுமே ஆகாது. உனக்கு சுத்துமா? கொஞ்சம் குச்சிட கேட்டியா?
என்ன தம்பி கொஞ்சம் பொறுமையா போய்.
கொஞ்சம் பொறுமையா ஓட்டுப்பா
ஏய்
தம்பி, பொறுமையா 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 ஓட்டு, பொறுமையா ஓட்டு தம்பி, பொறுமையா ஓட்டுப்பா தம்பி, பொறுமையா ஓட்டு, பொறுமையா ஓட்டு,
எதுக்கு இந்த வயசுல உட்காந்து?
கொஞ்சம் பொறுமையா ஓட்டுப்பா.
எப்பா ஏய் வயசான வயசானவங்க இருக்காங்களா? டேய்
ஒண்ணு நீ உனக்கு தான் நான் பயப்படுறேன், உனக்கு தான் பயப்படுறேன்.
வாத்துக்கா.
பொறுமையா பொறுமையா தான் தம்பி, பொறுமையா சுத்துடா, பொறுமையா சுத்த. கரெக்டா பொறுமையா சுத்துறாண்டே. அட இவன் டக்கு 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 டக்குன்னு பாய்
புடிச்சுக்கோ ஆயா, புடிச்சுக்கோ.
மயக்கமா இருக்கு, மயக்கமா இருக்குமா?
பாய்.
பாய்.
மயக்கமா இருக்கா? என்ன சொல்ற? நான் உன்னை புடிச்சுக்கிறேன். யோ
ஆமாம்மா.
அந்த ஆயா சொல்லிட்டே இருக்க வேண்டியதான்.
ஐயோ தம்பி,
தம்பி, ஏய்
ஏ தம்பி, ஏய், ஏய், போதும் போதும் போதும்.
ஏய், என்ன யா கிறுக்கு கிறுக்குன்னு வருதா?
ஆ கிறுக்குன்னு தம்மா.
கிறுக்குன்னு வருதா?
அப்பா தலை பிடிங்க பிடிங்கதா. ஏ ஏ ஏ ஏ பொண்ணை பத்துற தலை கிறுக்குன்னு சுத்துதே.
அந்த ஆயா கத்திட்டே இருக்க வேண்டியதான்.
இருங்க இருங்க, நிக்கட்டும்.
இரு இரு இரு, நிக்கட்டும். அப்பா
அம்மா
நான் உனக்கு ஏதாச்சும் ஆயின்னு பார்த்தா கடைசியில் எதுக்கு ஆகி போச்சு பாரு. அப்படியே கொண்டு சுத்துது கடற்கடான்னு.
ஃபர்ஸ்ட் ஆசைப்பட்டல்ல, நீ ஆசைப்பட்டல்ல, அதனாலதான் வந்தவா.
அது அந்த இதுன்னா மயக்கம் வராது. அது மேல போய் கீழே வரும், கீழே போய் மேல வரும்.
ஆ
இது மயக்கம் தான் வரும். இது இது இப்படி சுத்துறது.
ஐயோ பின்மண்டை வலிக்குதே.
ஆ வலிக்குதா? வலிக்குதா? வலி வலிக்குதா? ஆ போலாம்.
வா.
அப்பா
ஐயோ பின்மண்டை வலிக்குது எனக்கு.
சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருந்ததா?
ம்
அப்படியே கண்ணுல தண்ணி வருது. என்னது?
ஐஸ்கிரீம் துண்ணுத்தோம் அந்த ஊதுன்னு கட் பண்ணிட்டு சொல்றேன்.
ஏன்
யாராச்சும் என்னாச்சும் தப்பா நினைப்பாங்க யாராச்சும்.
என்ன ஐஸ்கிரீம் திங்கிறதுக்கு தப்பா நினைக்கிறாங்க?
இல்லை அதே பிள்ளை நான் அப்படி ஊதுறதுக்கு.
ஏன் வயசானவங்க ஊதக்கூடாதா?
ஆ
வயசானவங்க பிபி ஊதக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
ஏய் அப்பாடி ட்ரெயினை பாரு அம்மா. தாய் தாப்புன்னு தவிர எல்லாரும் செட் பண்றான்னு அம்மா. தாய் தாப்புன்னு செட் பண்ணிவிடுவான்னு சொல்றேன்.
போறியா ட்ரெயின்ல?
ஆ வேணாம் வா, ஏன் எடுத்தியா? எடுக்கலாம்னா செம்ம கூட்டமா இருக்குது. சாமி பார்த்த மாரி அப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம். நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டா.
என்னது போட்டோவா?
ஆ அப்படியே கும்பலாக ஒரு சாமி சேர்ந்த மாரி அப்படியே கும்பலாக ஒரு போட்டா பிடிச்சா. அட நான் சேர்த்துட்டாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டீங்களா?
என்னடா கட்ட கையில் எட்டறது இன்டர்வல் விட்டுந்தா தே இதில் அதில் தெரிஞ்சிருமா வீடியோவில் இது இருந்துச்சா?
என்னது என்னது? சரி,
ஐயோ ஆ நான் எடுக்காத விட்டுட்டு என்ன பண்ணுறது?
மைக் இருக்குதா? ஐயோ, நான் வேற லைவ் போட்டேன், லைவ் போட்டேன், லைவ் நான்.
ஆ ஐயோ
நீ பாத்ரூம் பாத்ரூம் போனெல்லாம் மைக் எடுத்து வச்சு போன, இப்ப வந்து பயப்படுற.
அதான் நினப்பு இல்லை. இப்போ தொட்டு பார்க்குறேன், அப்போ தான் நினப்பு இருக்கு.
இரு இரு.